வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவ சிறுகதைகளாம் அமுதச்சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் சிறுகதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் டிவி சேனலுக்கும் வணக்கங்கள். என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து சப்ஸ்கிரைப் செய்து வருகின்ற ரசிகப் பெருமக்களுக்கும் வெளிப்படுத்துகின்ற துணையாகின்ற இன்ஸ்டாகிராமிற்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்றைய சிந்தனைக்குரிய தலைப்பானது வாழ்வில் பெண்களை பற்றி காண்போம். ஒரு மேடை பிரசங்கத்தை முடித்துவிட்டு தமிழாசிரியை காந்திமதி அம்மாள் தன் வீட்டிற்கு எதிரே நடந்து வந்து கொண்டிருந்தாள். அப்பொழுது அந்த அம்மையாரை பார்த்த எதிர் வீட்டு பாப்பம்மாள், வணக்கம் தமிழாசிரியை அம்மா, நல்ல வேளை நான் உங்களை பற்றி தான் சிந்தித்து கொண்டே இருந்தேன், நீங்களே வந்துவிட்டீர்கள். சில சந்தேகங்களை உங்களிடம் கேட்கலாமா என்றாள் எதிர்வீட்டு பாப்பம்மாள். மகிழ்ந்து போன அந்த தமிழாசிரியை காந்திமதி அம்மாள், சொல் பாப்பம்மா, என்னால் தெரிந்ததை நான் உனக்கு சொல்கிறேன், என்னால் முடிந்ததை உனக்கு செய்வேன் என்பதும் உனக்கு தெரியும். அப்படி இருக்க உனக்கு ஏன் இந்த ஐயப்பாடு, என்ன கேட்கப் போகிறாய்? ஒன்றுமில்லை தமிழாசிரியை அம்மா, பெண்களை பற்றிய சில கூற்றுகளை தான். இது சிந்திக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. தாங்கள் புலமை மிக்கவர் என்பதால் கேட்கிறேன். பெண்ணிடம் ரகசியம் சொல்லக்கூடாது என்கிறார்களே, அப்பொழுது ஆண்களிடம் மட்டும் சொல்லலாமா? ஏன் பெண்களிடம் ரகசியம் சொல்லக்கூடாது? இந்த சிந்தனை எனக்கு. இதை தாங்கள் முதலில் தாங்கள் தங்களின் வீடு போவதற்குள் எனக்கு சொல்ல முடியுமா? வா, பேசிக்கொண்டே செல்வோம். அதாவது பாப்பம்மா, சொல்லக்கூடாதது பெண்ணிடம் ரகசியம் என்றும் ஓர் வழக்கு இருக்கிறது. காரணம், இக்கூற்றை நாம் கவனமாக ஆராய்ந்து உண்மையை காண வேண்டும். எனக்கு புதிதாக ஒரு கருத்து தோன்றுகிறது, அதனை முதலில் உன்னிடம் கூறுகிறேன். சொல்லக்கூடாதது பெண்ணிடம் ரகசியம் என்பதால், ஒருவேளை பெண் மென்தன்மை உடையவள் என்பதால் அந்த ரகசியத்தை தாங்கிட மாட்டாளோ என்றும் சிந்திக்க வேண்டியுள்ளது. ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்குத்தான் தெரியும் என்ற கூற்றும் உள்ளது. எனவே அவர்களையே இது பற்றி கேட்கவும் வேண்டுமோ என்றும் தோன்றுகிறது. ஒரு பெண்ணோட மனசு பெண்ணுக்குத்தான் தெரியும் என்பதால் ஒரு பெண் ஒரு பெண்ணிடம் நீ கேட்பது போல் கேட்க வேண்டுமோ என்றும் எனக்கு நினைக்க தோன்றுகிறது. அப்படி நினைத்து பார்த்தால் பாப்பம்மா, பாம்பறியும் பாம்பினகால் என்பது போல பெண்கள் படும் வேதனையை அதுபோல் அனுபவிக்கும் மற்றோர் பெண் மட்டுமே உணர முடியும் என்று கருதுகிறேன் என்பதால் கூட அவ்வாறு கூறியிருக்கலாம். மென்தன்மை உடையவர்கள் ரகசியத்தை ஒருவருக்கொருவர் சொல்லி உன் கதைதான் என் கதையும் தோழி என்று வாழ்வாரோ, அதனால்தான் சொல்லக்கூடாதது பெண்ணிடம் ரகசியம் என்றனரோ என்ற ஆய்வு கருத்து எனக்கும் உண்டு. இது சிந்திக்க வேண்டிய கருத்துத்தான் பாப்பம்மா. சரி, இன்னொன்று பெண்ணை பற்றி ஏதோ கேட்க வேண்டும் என்று கூறினாயே. ஓ, அதுவா? ஒன்றுமில்லை தமிழம்மா. பெண் புத்தி பின் புத்தி என்கிறார்களே, அது பற்றி சொல்ல முடியுமா? டைம் இருக்கிறதா? ஓ, சொல்கின்றேன். அதனால் என்ன? இந்த பெண் புத்தி பின் புத்தி என்ற சொற்களின் வழக்கில் மேலோட்டமாக பார்த்தால் பின் புத்தி என்பது தாழ்த்தி சொல்வது போல தோன்றும். எல்லா விளக்கும் விளக்கல்ல, பொய்யா விளக்கே விளக்கு என்பது போல குடும்பத்திற்கு ஏற்ற பெண்மணியாம் குத்து விளக்கு போன்றவள் பின்வரும் விளைவுகளை, பின்னால் நடக்கப் போகின்ற நல்லது கெட்டதை முன்கூட்டியே ஆராய்ந்து அறிந்து தனக்கு வேண்டியவர்களுக்கு எடுத்து உரைத்து நல் ஆசானாய் குருவாய் மந்திரியாய் விளங்கிடுவாள். அதாவது பாப்பம்மா, கேடு வராமல் காத்து நிற்கும் புத்தி உடையவள் ஆவாள் என்பதைத்தான் பெண் புத்தி பின் புத்தி என்றனர் போலும். நாம் அதை உணர வேண்டும். சுமைதாங்கியாம் பூமாதேவி போன்றவள் சிறந்த பெண்மணிகளே என்பதை நாமும் சிந்தனையில் கொள்ள வேண்டும். சரி, வீடு வந்துவிட்டது, பிறகு நாளைக்கு பேசிக்கொள்ளலாமா? இந்த உரையாடல்கள் நாமும் சிந்தித்து மகிழ வேண்டியதே. உண்மை கூற்றை மேலும் மேலும் ஆராய்ந்து நாம் உண்மை கருத்தினை உலகிற்கு உணர்த்த வேண்டியது நமது கடமை.